மனித உடலும் யானை முகமும் கொண்ட விநாயகப் பெருமான் உருவானதே ஒரு பெரிய வரலாறு. ஆவணி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தி நாளை விநாயகர் சதுர்த்தி.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
அதுல கஜமுகாசூரனை வெல்வதற்காக படைக்கப்பட்டவர் தான் விநாயகப் பெருமான். இந்த விழாவில் ஒரு சிறப்பு என்னன்னா, நாம தமிழ்நாட்டில் என்ன பண்றோம்னா விநாயகருக்கு கல்யாணமே ஆகல அப்படின்னு சொல்றோம். கேதுதான் ஞானக்காரகன். அந்த ஞானக்காரகனின் குருவாக இருக்கக்கூடியவர் தான் விநாயகர் பெருமான். விநாயகரை அழைக்காமல் எந்த ஒரு காரியங்களும் செய்துவிட முடியாது. அதனாலதான் முழு முதற் கடவுள்னு சொல்றோம். காரியத்தை செய்து முடித்தவுடன் நம்ம என்ன பண்றோம்? சுபம்னு எழுதுறோம். அந்த காரியம் முழுமையாக வெற்றி அடைய வேண்டும். அந்த சுபம் என்ற பேர் வந்து விநாயகர் பெருமானின். நம்ம நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு கல்யாணமே ஆகல நம்ம தமிழ்நாட்டில் சவுத் சைட்லலாம் சொல்கிறோம். அதே வந்து நார்த் சைடில் போயிட்டீங்கன்னா அவருக்கு கல்யாணம் பிள்ளையாரை வந்து சாணியில் பிடிச்சி வைப்போம், மஞ்சள்ல பிடிச்சி வைப்போம், மண்ணில் பிடிச்சி வைப்போம். இப்படியாக விநாயகரை வணங்காமல் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அந்த காரியத்தில் அப்ப இந்த விநாயகர் பெருமானுடைய பிறந்த நாள் விழாவை கொண்டாடுறதுல என்ன நன்மை? விநாயகர் பெருமான் தன்னை வணங்குபவர்களை காப்பதற்காக தன்னையே அழித்துக் கொள்ளும் திறன் பெற்றவர். கடவுளுக்கு பிடித்தமானதை வைத்து நம்ம வணங்கும் போது கடவுள் நம்மளுடைய தேவைகளை நிறைவேற்றி விடுவார். அப்படி விநாயகரை படையலிட்டு வழிபடும் போது உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து உங்களுக்கு புது வாழ்வு கிடைக்கும். ஆடி போய் ஆவணில வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தியில விநாயகர் பெருமானை வழிபட்டு விட்டால் டாப்ல வந்துருவோம்.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட்.
Taste Daily. Taste the Daily.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீக கிளிட்ஸில் நிறைய ஆன்மீக தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். நேயர்கள் உங்களுடைய ஆதரவோடு இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கக்கூடிய சிறப்பு தலைப்பு விநாயகர் சதுர்த்தி. உலகின் முழுமுதற் கடவுளான விநாயகர் பெருமானுக்கு பிறந்த நாள் விழா, அதுதான் விநாயகர் சதுர்த்தி. இந்த பிறந்த நாள் விழா எப்படியெல்லாம் கொண்டாட போகிறோம், அதுக்கான வரலாறு என்ன, அதை கொண்டாடுவதன் மூலியமாக விநாயகர் பெருமானுடைய அருளாசி நமக்கு எப்படி கிடைக்கும், எந்தெந்த வகையில் கிடைக்கும், நம்மளுடைய வாழ்க்கையை எப்படி வளப்படுத்திக்க போகிறோம் அப்படின்றத இந்த வீடியோ மூலியமாக நம்ம பார்க்க இருக்கிறோம். விக்னங்களின் நாயகன், வினைகளை தீர்ப்பவன் விநாயகப் பெருமான். மனித உடலும் யானை முகமும் கொண்ட விநாயகப் பெருமான் உருவானதே ஒரு பெரிய வரலாறு. கஜமுகாசூரனை வென்றதற்காக படைக்கப்பட்டவன் தான் விநாயகப் பெருமான். கஜமுகாசூரனை வெல்வதற்காக, ஏன்னா இறைவனுடைய ஒவ்வொரு படைப்புமே ஐயப்பனுடைய படைப்பாக இருக்கட்டும், முருகப்பெருமானுடைய படைப்பாக இருக்கட்டும், விநாயகப் பெருமானுடைய படைப்பாக இருக்கட்டும், அத்தனை தெய்வங்களுடைய படைப்புகளுமே அசுரர்களை அழித்து, தீமைகளை அழித்து நன்மைகளை உலகத்திற்கு தரக்கூடியதற்காக படைக்கப்பட்டவர்கள் தான். அதில் கஜமுகாசூரனை வெல்வதற்காக படைக்கப்பட்டவர் தான் விநாயகப் பெருமான் என்று ஒரு வரலாறு உண்டு. இதில் மிக முக்கியமான வரலாறு என்னன்னா, பார்வதி தேவி குளிக்க போகும்போது தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக தன்னுடைய அழுக்கிலிருந்து எடுத்து உருவாக்கிய உருவம் தான் விநாயகப் பெருமானுடைய உருவம். அப்ப தன்னுடைய மனைவியாக இருந்தாலும் குளிக்கிற இடத்துல பார்க்கறதுக்காக சிவபெருமான் வராரு. இந்த விநாயகர் என்ன பண்றாருன்னா, அதெல்லாம் உள்ள விட முடியாது அப்படின்னு தடுத்துடுறாரு. தடுத்தவொடனே கோபம் வந்து சிவபெருமான், என் மனைவி குளிப்பதற்கு நான் பார்ப்பதற்கு உள்ள அனுமதிக்க மாட்டேங்கிறியா அப்படின்னு சொல்லி அந்த அழுக்கிலிருந்து எடுத்து செய்யப்பட்ட அந்த உருவத்தை தலையை கொய்துடுறார். தலையை கொய்தவொடனே பார்வதி தேவி ரொம்ப அழுகுறாங்க. அழுது, நான் உருவாக்கிய இந்த என் பிள்ளையை, மூத்த பிள்ளையை இப்படி வந்து நீங்கள் சிறை சேதம் செஞ்சிட்டீங்களே அப்படின்னு வருத்தப்படும் போது அந்த தலையை மீண்டும் யானை தலையோடு பொருத்தி கஜமுகனாக உருவாக்கி கொண்டு வந்த திருநாள் தான் இந்த விநாயகர் சதுர்த்தி திருநாள். ஒவ்வொரு மாதமும் வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி நாள் கணேச சதுர்த்தின்னு சொல்லுவாங்க. தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி நாளை சங்கடகர சதுர்த்தின்னு சொல்லுவாங்க. அப்ப வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி நாள் விநாயகப் பெருமானை நம்முடைய வளர்ச்சி பாதைக்காக வழிபடக்கூடிய நாள். தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி நாள் சங்கடகர சதுர்த்தி என்பது நம்முடைய சங்கடங்களை தீர்ப்பதற்காக விநாயகப் பெருமானை வழிபடக்கூடிய நாள். இதுல விக்னங்களை தீர்க்கக்கூடியவன். ஏன்னா விக்னம்னா என்னன்னா குறைன்னு அர்த்தம். தன்னுடைய தலை குறையாகி அதற்கு பதிலாக மிருகத்துடைய தலை, யானையுடைய தலை பொருத்தி கொண்ட விநாயகப் பெருமான் நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய விக்னங்களை, நமக்கு ஏற்படக்கூடிய குறைகளை எளிதாக களைந்து நமக்கு வாழ்க்கையை கொடுக்கக்கூடியவர். அந்த விநாயகப் பெருமானுடைய பர்த்டே, பிறந்த நாள் விழா தான் ஒவ்வொரு வருடமும் ஆவணி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தி நாளை விநாயகர் சதுர்த்தி என்று உலகெங்கும் வாழக்கூடிய இந்துக்கள் பண்டிகையாக கொண்டாடுறோம். இது வந்து தமிழர்கள் பண்டிகையோ இல்லை தெலுங்கு பேசுறவருடைய பண்டிகையோ அல்ல, மொத்த இந்துக்களுடைய பண்டிகை. உலகெங்கும் வாழக்கூடிய இந்துக்கள் கொண்டாடக்கூடிய இந்து மத கடவுளின் முதல் கடவுளாக இருக்கக்கூடிய விக்னங்களின் நாயகன் விநாயகர் பெருமானுக்கு கொண்டாடக்கூடிய விழா. இந்த விழாவில் ஒரு சிறப்பு என்னன்னா, நாம தமிழ்நாட்டில் என்ன பண்றோம்னா விநாயகருக்கு கல்யாணமே ஆகலை அப்படின்னு சொல்றோம். புத்தியின் நாயகன், ஞானத்தின் நாயகன், ஜோதிடத்தில் கேதுவின் காரகத்துவமாக விளங்கக்கூடியவர். கேதுதான் ஞானக்காரகன். அந்த ஞானக்காரகனின் குருவாக இருக்கக்கூடியவர் தான் விநாயகர் பெருமான். அதனாலதான் முழு முதற் கடவுள்னு சொல்றோம். இந்த முழு முதற் கடவுளுக்கு திசைகள் இல்லை. எந்த திசையில வச்சாலும் விநாயகர் பெருமான் அருளாசியை வழங்குவார். மஞ்சள்ல பிடிச்சி வைக்கலாம், சாணியில பிடிச்சி வைக்கலாம், எப்படி பிடித்து வைத்தாலும் நமக்கு அருளாசியை வாரி வழங்கக்கூடிய ஒரு அமுல் பேபி தான் அது விநாயகர் பெருமான். அவர்கிட்ட என்ன சிறப்புன்னா, அவரை நீங்க ஃபர்ஸ்ட் கூப்பிட்டுருணும். விநாயகரை அழைக்காமல் எந்த ஒரு காரியங்களும் செய்துவிட முடியாது. ஏன்னா விநாயகரை கூப்பிடலன்னா என்ன பண்ணுவார்னா, தன்னுடைய வாகனமாக இருக்கக்கூடிய மூஞ்சூறு அப்படின்னு சொல்லக்கூடிய எலி வாகனம் இருக்குல்ல, அவரை அனுப்பி அந்த காரியத்தை தடை செய்து விடுவார், காரியத்தில் குழப்பங்களை விளைவித்து விடுவார். இதுக்கு ஒரு உதாரணம் என்னன்னா, நம்ம நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு கல்யாணமே ஆகலன்னு நம்ம தமிழ்நாட்டில் சவுத் சைட்லலாம் சொல்கிறோம். அதே வந்து நார்த் சைடில் போயிட்டீங்கன்னா அவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. எப்படி ஆயிடுச்சு? இவருக்கு க அவர் வந்து மனித உருவம், யானை தலை. அப்போ இதனால் வந்து பெண்கள் வந்து விரும்பலை. விரும்பலைன்னு இவர் ஃபீல் பண்ணுறார். ஃபீல் பண்ணி எனக்கு மட்டும் என் பெண்கள் விரும்பலை, எனக்கு பெண் கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொல்லி தேவர்கள் ரிஷிமார்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய கல்யாணத்துலலாம் இவருடைய வாகனமாக இருக்கக்கூடிய அந்த மூஞ்சூர் என்று சொல்லக்கூடிய எலியை வச்சு பல்வேறு குழப்பங்களை பண்ணி கல்யாணத்தில் பிரச்சனை பண்ணுறார். எல்லாரும் போய் பிரம்மாட்ட முறையிடுறாங்க. முறையிட்டு என்னையா இப்படி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு அவருக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுருவையா அப்படின்னு முடிவு பண்ணி அவருக்கு சித்தி புத்தின்னு ரெண்டு பெண்களை படைத்து பிரம்மா திருமணம் செய்து வைக்கிறார்கள். அந்த சித்தி புத்தி தான் விநாயகர் பெருமானுடைய மனைவி. அவர்களுக்கு இரு குழந்தைகள் பிறக்கிறார்கள். அந்த குழந்தைகளோட பேர் தான் சுபம் லாபம். எந்த ஒரு காரியத்தை செய்யும் போதும் காரியத்தை செய்து முடித்தவுடன் நம்ம என்ன பண்றோம்? சுபம்னு எழுதுறோம். அந்த காரியம் முழுமையாக வெற்றி அடைய வேண்டும். அந்த சுபம் என்ற பேர் வந்து விநாயகர் பெருமானின் குழந்தை. அதுக்கடுத்து வியாபாரத்தில் நாம் என்ன பண்ணோம்? லாபம்னு எழுதி ஒரு மஞ்சள்ல வட்டம் போட்டு சகப்பா பொட்டு வைப்போம். அந்த லாபம்ன்றது விநாயகர் பெருமானுடைய குழந்தை. இரு மனைவிமார்கள் இரு குழந்தைகள் உண்டு என்று வடநாட்டில் அனைவரும் வழிபடுகிறார்கள். இது விநாயகர் பெருமானுடைய முக்கியமான குணங்களுக்கு உதாரணம். அப்ப நாம் என்ன பண்ணோம்? எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அந்த காரியத்தில் தடை ஏற்படுத்திவிடக்கூடாது, குழப்பம் விளைந்திடக்கூடாது என்பதற்காக முழுமுதற் கடவுளான விநாயகர் பெருமானுடைய பிள்ளையார் சுழிய போட்டுருவோம். விநாயகரை வணங்காமல் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அந்த காரியத்தில் குழப்பங்கள் வந்துவிடும். அந்த குழப்பங்களை தவிர்ப்பதற்காக, அந்த காரியம் வெற்றி அடைவதற்காக விநாயகர் பெருமானை வணங்குகிறோம். அந்த விநாயகர் பெருமானுடைய திருவிழா தான் இந்த விநாயகர் சதுர்த்தி. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தினால கணேச சதுர்த்தின்னு சொல்றோன்னு சொன்னோம் இல்லையா? அந்த கணேச சதுர்த்தியானது ஆவணி மாத வளர்பிறை விநாயகர் சதுர்த்தியாக கொண்டாடப்படுகிறது. ஆவணி மாத வளர்பிறையில தான் விநாயகர் பெருமானுடைய பிறந்த நாள். அன்றுதான் விநாயகர் பெருமான் படைக்கப்பட்டார். அப்ப இந்த விநாயகர் பெருமானுடைய பிறந்த நாள் விழாவை கொண்டாடுறதுல என்ன நன்மை அப்படின்னா, விநாயகர் பெருமானுடைய உருவத்தை நம்ம என்ன பண்றோம்னா களிமண்ணில் பிடிக்கிறோம். அந்த களிமண்ணில் பிடிச்சி அந்த உருவத்தை அழகா வரைஞ்சி அவருடைய வடிவம் எப்படி இருக்குன்னா தொந்தி வயிறு. தொந்தி வயிறுனா என்ன? ஒரு மனிதனுக்கு ஜனஜாதகத்துல கேது பகவான் கெட்டு போயிருந்தா அவருக்கு வந்து தொந்தி விழுந்துடும். தாய் வழி பாட்டன் பாட்டியால் லாபம் இல்லைன்னா அங்க தொந்தி விழுந்துடும். அந்த தொந்தி நாயகனாக இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுடைய தொப்புள்ள ஒரு தங்க காயினையோ இல்லை ஒரு அஞ்சு ரூபா காசையோ வச்சு விநாயகர் பெருமானை வணங்கி கொண்டு போய் நீர்நிலையில சமர்ப்பணம் பண்ணுவோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த காலத்துல படிக்காத பாமர மக்கள் இருந்தார்கள். அவர்களுக்கு அறிவியலை கூட ஆன்மீகத்துல தான் சொல்ல வேண்டியிருந்துச்சு. ஒரு ஏரியில களிமண் சேர்ந்து வண்டல் மண் சேர்ந்து ஏரியில் இருக்கக்கூடிய நீரானது பாதுகாக்கப்பட்டு விவசாயத்திற்கு பயன்பட வேண்டும் என்றால் அங்க வண்டல் மண் சேர வேண்டும். அப்போ ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு உருண்டை களிமண்ணை எடுத்துக்கொண்டு போடுனா போட மாட்டான். அப்போ என்ன பண்ணாங்க? விநாயகர் சதுர்த்தியை காரணம் காட்டி விநாயகரை உருவத்தை களிமண்ணில் பிடிச்சு அந்த களிமண்ணை எடுத்துட்டு போய் ஏரியில போட்டுறான்னு சொன்னாங்க. அங்க விநாயகர் கரைஞ்சி களிமண்ணாக ஏரியில தங்கி அந்த நீரை பாதுகாத்து விவசாயத்திற்கு அனுப்புவார். அதுக்காக என்ன பண்ணாங்க? அந்த களிமண் ஏரிக்கு போய் சேரணும். அதற்கு என்ன பண்ணாங்க? விநாயகருடைய உருவத்தை பயன்படுத்தினார்கள். இது ஒரு அறிவியல் பூர்வமான உண்மை. இன்னொரு உண்மை என்னன்னா, விநாயகப் பெருமான் தன்னை வணங்குபவர்களை காப்பதற்காக தன்னையே அழித்துக் கொள்ளும் திறன் பெற்றவர். தன்னை அழித்து கொண்டாவது நம்மளை காப்பாற்றும் திறன் பெற்றவர். அதனால விநாயகர் பெருமானுடைய உருவத்தை நாம வந்து தண்ணியில கரைக்கிறோம். நம்மளுடைய கஷ்டம் கரையிற மாதிரி உன்னை நான் உருவமாக வைத்து வழிபட்டு உன்னையே கரைக்கிறோம். நீ எப்படி இந்த நீரில் கரைந்து விடுகிறாயோ அதே போல் என்னுடைய கஷ்டங்கள் கரைந்து விட வேண்டும் என்ற தத்துவத்தின் அடிப்படையில் விநாயகர் பெருமான விநாயகர் சதுர்த்திக்கு உருவமாக வச்சு நாம கடல்லையோ நீர்நிலைகளையோ கரைக்கிறோம். இதுல விநாயகர் பெருமானுக்கு பிடித்தமான உணவு வகைகள், ஏன்னா எப்போதுமே ஒரு பர்த்டே பேபி இருக்குன்னா அவங்களுக்கு பிடிச்சமானதெல்லாம் கொடுத்தோம்னா சந்தோஷப்படுவாங்க. சந்தோஷப்பட்டு நமக்கு வந்து தேவையானதை கொடுத்துருவாங்க. இது வந்து எல்லாருக்குமான பொதுவான விதி. கடவுளுக்கும் அதுதான், மனிதனுக்கும் அதுதான். ஒரு கணவனுக்கு பிறந்த நாள், மனைவி பிடித்ததை செய்து கொடுக்கும்போது கணவன் மனைவிக்கு தேவையானதை வாங்கி கொடுத்து விடுவார். அதே போலதான் கடவுளுக்கு பிடித்தமானதை வைத்து நம்ம வணங்கும் போது கடவுள் நம்மளுடைய தேவைகளை நிறைவேற்றி விடுவார் என்பது பொதுவான உண்மை. இதில் நம்ம என்ன பண்ணுறோம், விநாயகர் சதுர்த்தியில் தலவாழலிட்டு விநாயகர் பெருமானை மண் விநாயகராக, களிமண் விநாயகராக உருவகப்படுத்தி தொப்புள்ள காயின் வச்சு இப்போ நிகழ்காலத்தில் ஆவணி மாதத்தில் என்ன கிடைக்கிறதோ, நம்முடைய வழிபாட்டு முறைகள் எல்லாம் அந்தந்த காலகட்டத்தில் என்ன கிடைக்கிறதோ அதை வைத்து படைக்கக்கூடிய ஒரு வழிபாட்டு முறை தான். இப்போ என்னென்ன கிடைக்குது? நாவல் பழம் கிடைக்கும், அருகம்புல், வெள்ளருக்கு மாலை, மல்லிகை பூச்சரம், நாவல் பழம், கரும்பு, தேனு, அவுளு, பொரிக்கல்ல, நாட்டு சர்க்கரை, லட்டு, அதுக்கப்புறம் கொழுக்கட்டை. விநாயகருக்கு ரொம்ப பிடிச்சது கொழுக்கட்டை. கொழுக்கட்டையிலேயே மோதக நாயகன் அப்படின்னா என்ன? மோதகம்னா பெரிய உருண்டை. ஏன்னா அவர் கொஞ்சம் சாப்பாட்டு பிரியர் விநாயகர் பெருமான். நீங்கள் விநாயகரை வணங்கக்கூடியவர்கள் எல்லாம் சாப்பாட்டு பிரியர்களாகவே இருப்பார்கள். கேதுவுடைய காரகத்துவமாக இருப்பார்கள், அவர்களெல்லாம் சாப்பாட்டு பிரியராக இருப்பார்கள். அப்படியே அந்த மோதக கொழுக்கட்டை பெருசாக செஞ்சு வச்சு அந்த மோதக கொழுக்கட்டையில் உங்களுடைய கோரிக்கை உங்களுடைய கோரிக்கை என்னன்னா, எனக்கு திருமணம் நடக்கணும், உனக்கு பெரிய கொழுக்கட்டை செஞ்சு வைக்கிறேன், ஓகே, திருமணம் கைகூடிடும். வேலை கிடைக்கணும், பெரிய கொழுக்கட்டை. வேலையில் ப்ரொமோஷன் வேணும், குழந்தை பேர் வேணும், சம்பள உயர்வு வேணும், வெளிநாட்டு பயணம், புதிய தொழில் தொடங்குறது, தொழிலை விரிவாக்கம் செய்வது, சொத்து பிரச்சனை, கடன் பிரச்சனை, இப்படி எத்தனை விதமான பிரச்சனைகள், எத்தனை விதமான சௌரியங்கள் வேணுமோ, எத்தனை விதமான பிரச்சனைகள் தீரணுமோ, எத்தனை விதமான சௌரியங்கள் வேணுமோ அத்தனைக்கும் மோதக கொழுக்கட்டையை வைத்து படைக்கலாம். இன்னொன்று, விநாயகரை மண்ணில் நீங்கள் வாங்கிட்டு வந்துச்சுங்க, களிமண்ணில். அந்த விநாயகருக்கு ஒரே ஒரு பவழம், சின்ன பவழம் வச்சிடுறீங்க தொப்புள்ள. ஒரு அஞ்சு ரூபா காயின்னு மேலே ஒரு பவழம் ஒட்டிடுறீங்க. இல்லை கருகமணி ஃபுல்லாக ஒட்டிடுறீங்க. இல்லை சிகப்பு வண்ணம் பூசிடுறீங்க. அப்படி வச்சு வணங்குனீங்கன்னா அவர்களுக்கு சகோதர வழி சண்டைகள் தீரும். அந்த விநாயகர் எடுத்து போய் தண்ணியில் கரைக்கும் போது மொச்ச உடம்பு ஃபுல்லாக ஒட்டி விட்டுறீங்க, திருமணம் கைகூடி விடும். உளுந்தும் கொள்ளும் வச்சு உடம்பு ஃபுல்லாக ஒட்டி விட்டுறீங்க, சர்வதோஷம் விலகும். இப்படியாக விநாயகர் பெருமானை எப்படி வேணாலும் உருவகப்படுத்தி வழிபடலாம். இதில் பெரிய பெரிய விநாயகரை ஊர் மத்தியில் உருவமாக செய்து வைத்து பொதுமக்கள் வழிபடுவார்கள், அப்படி வழிபடலாம். ஆனால் விநாயகரை வீட்டில் வைத்து வழிபட்டதை கொண்டு போய் எங்கேயாவது சும்மா போட்டு போட்டுட்டு வந்துடக்கூடாது. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் நீர்நிலையில கரைச்சிடணும். அப்படி விநாயகரை படையலிட்டு வழிபடும் போது உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து உங்களுக்கு புது வாழ்வு கிடைக்கும். ஆடி போய் ஆவணி வந்தா டாப்ல வந்துருவான் அப்படின்னு ஒரு படத்துல வசனம் உண்டு. அதே போல ஆடி போய் ஆவணியில வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தியில விநாயகர் பெருமானை வழிபட்டு விட்டால் டாப்ல வந்துருவோம் அப்படிங்கிறது தான் இதனுடைய முக்கியமான கருத்து. இதுல ரொம்ப முக்கியமா என்னன்னா, இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி எப்படா வருது அப்படின்னா, இந்த ஆண்டு ஆவணி மாதம் பதினோராம் தேதி இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமையில வருது. ஏன்னா புத்தியின் நாயகன். அதனாலதான் நம்ம என்ன பண்றோம், புத்திக்கு உரைக்கணுங்கிறதுக்காக இந்த காதுல இருக்கிற நரம்பு மண்டலத்தை இப்படி இழுத்தீங்கன்னா மூளை நல்லா வேலை செய்யும், சிந்தனை திறன் அளவு பெருகும். அதோட நம்ம தோப்பு கரணம் போடும்போது சிந்தனை திறன் வெளிப்படும். இதை அமெரிக்காவில் கண்டுபிடிச்சு சொல்றாங்க. ஆனா அதற்கு முன்னாடியே நம்ம மூதாதையர்கள் இதை ஒரு வழிபாடாக வைத்து விட்டார்கள் ஆன்மீகங்கிற போர்வையில அறிவியலை. அப்ப தோப்பு கரணம் போட்டு விநாயகர் பெருமானை வழிபடும் போது புத்திக்கு உரைக்கும், புத்தியின் நாயகனாக உங்களுக்கு புத்தியை கொடுத்துருவாரு. ஞானக்காரகன், அறிவின் நாயகன். ஒரு சயின்டிஸ்ட் இருக்காங்கன்னா, ஒரு புதிய கண்டுபிடிப்பாளர்கள் இருக்கிறார்கள்னா அவர்கள் விநாயகருடைய அருளாசியை அதிகம் பெற்றவர்கள் அர்த்தம். அந்த கேதுடைய காரகத்துவம் அதிகம்னு அர்த்தம். இந்த ஆண்டு புதன்கிழமையில வருது. புதன் என்றால் புத்தி. இந்த ஆண்டு புத்தியை கொடுப்பதற்காகவே விநாயகர் பெருமான் தனியாக அருளாசி வழங்குவதற்காக காத்திருக்கிறார். அப்படி இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமையில விநாயகர் சேர்த்து வருது. இந்த விநாயகர் சதுர்த்தியில விநாயகருடைய உருவத்தை, விநாயகருடைய அந்த களிமண் பொம்மையை எப்ப வாங்குறது அப்படின்னா, முதல் நாள் இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை மதியம் இரண்டு இருபத்தொன்றுக்கே சதுர்த்தியானது தொடங்கிவிடும். அடுத்த நாள் இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை மதியம் மூன்று முப்பத்தி ரெண்டு வரை சதுர்த்தியானது இருக்கும். அப்ப நம்ம என்ன பண்ணலாம்னா, முதல் நாள் மாலை நான்கு முப்பது மணிக்கு மேல் எப்ப வேணாலும் விநாயகர் உருவத்தை, விநாயகருடைய களிமண் விக்கிரகத்தை வாங்கிட்டு வீட்டுக்கு வரலாம். இந்த படைக்கும் நேரம் என்பது காலையில ஒன்பதே காலிலிருந்து பத்தே கால், அதற்கடுத்து பத்தே முக்காவிலிருந்து பதினொன்னே முக்கால், அதற்கடுத்து மாலை ஆறு முப்பது மணிலிருந்து ஏழு முப்பது மணி வரை. இப்படி நீங்க படைச்சிங்கன்னா நல்ல நேரத்தில் விநாயகர் பெருமானுக்கு படையலிட்டதா அர்த்தம். ரெண்டாவது, விநாயகருக்கு படைக்கும் போது மஞ்சள் வைத்து படைத்தால், மஞ்சள் அன்னைக்கு வந்து மஞ்சள் ஒரு விநாயகரை பிடிச்சி வச்சிருங்க, தீராத கடன், மஞ்சள் விநாயகரை வழிபட வேண்டும். இல்லை நான் வந்து எனக்கு தீர்ந்தே ஆகணும் இந்த வருஷம் அப்படின்னா விநாயகர் பெருமானுடைய அந்த மண் களிமண் பொம்மை இருக்கு இல்லையா, அதுக்கே மஞ்சளை பூசிருங்க. பூசி மொத்தமாக வழிபட்டுருங்க. அதை எடுத்துட்டு போய் தண்ணியில் கரைச்சிருங்க. தீராத கடன்களை தீர்த்து வைத்து விடுவார் விக்னங்களின் நாயகன் விநாயகர் பெருமான். அப்படி ஒரு அற்புதமான திருநாள் தான் இந்த விநாயகர் சதுர்த்தி. இந்த ஆண்டு புதன்கிழமை வருது. புத்தியை கொடுப்பதற்காக புத்தி சித்தியின் கணவராக இருக்கக்கூடிய, சுபலாபத்தின் தந்தையாக இருக்கக்கூடிய விநாயகப் பெருமான். விநாயகப் பெருமானை சிறப்பாக வழிபட்டு நலமாக வளமாக வாழ வாழ்த்துக்கள். மீண்டும் இதே போல் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது விடைபெறுவது உங்கள் வாழ்வியல் ஜோதிடர் டாக்டர் சீதா சுரேஷ். நன்றி, வணக்கம்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட்.
Taste Daily. Taste the Daily.